نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله عز وجل: لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், நாம் எல்லோரும் குர்பானியுடைய இந்த பெருநாளில் தொழுகை நிறைவேற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கட்டளைப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைப்படி இந்த மகிழ்ச்சிக்குரிய நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த குர்பானி என்பது அல்லாஹுக்காக பிராணியை அறுத்து பலியிடுவது என்பது வெறுமனே ஒரு சடங்கு, ஒரு ரசம் மாதிரி செய்யக்கூடிய ஒரு காரியம் அல்ல. எப்படி ரமதான் மாதத்தில் நோன்பு நோற்பது சாப்பிடாமல், தண்ணீர் குடிக்காமல், உண்ணாமல், பருகாமல் சில மணி நேரங்கள் வெறுமனே ஒரு சடங்கு மாதிரி செய்ய வேண்டிய ஒரு காரியம் கிடையாதோ, மாறாக நோன்பு என்கிற அந்த வணக்கத்திற்கு பின்னால் பயபக்தியை அடைய வேண்டும், தக்வாவை அடைய வேண்டும் என்பதுதான் உண்மையான ஒரு நோக்கமோ, அல்லாஹுடைய நுட்பம், ஹிக்மத்தோ. அதே போல்தான் இந்த குர்பானி என்கிற வணக்கத்திற்கு பின்னாலும் பயபக்தியை அடைய வேண்டும், அல்லாஹுடைய அச்சத்தை அடைய வேண்டும், தக்வாவை அடைய வேண்டும் என்பதுதான் உண்மையான ஒரு நோக்கமாக, அல்லாஹுடைய நுட்பமாக, ஹிக்மத்தாக இருக்கிறது. எனவேதான் அன்பானவர்களே, இந்த குர்பானி என்கிற அந்த வணக்கத்தை செய்யும் பொழுது அந்த நோக்கத்தையும் புரிந்து அறிந்து செய்ய வேண்டும். வெறுமனே ஒரு சடங்கு மாதிரி செய்யக்கூடாது. ஷைத்தான் அடியார்களாகிய நம்மை வழிகெடுப்பதற்கு, சத்திய பாதையை விட்டு அப்புறப்படுத்துவதற்கு இரண்டு விதமான சதிகளை பயன்படுத்துகிறான். சதி வலையில் நம்மை சிக்க முயற்சி செய்கிறான். அதில் ஒரு சதிதான் மார்க்கத்தை குறித்து நம்ப வேண்டிய, நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்களை குறித்து நம்முடைய உள்ளங்களில் சந்தேகங்களை உண்டு செய்வது. அந்த சந்தேகங்களின் அடிப்படையில் நம்ப வேண்டிய விஷயங்களை, மார்க்க விஷயங்களை நிராகரிக்க வைப்பது, குஃபுர் செய்ய வைப்பது.
இது ஒரு முதலாவது சதி. இரண்டாவது சதி என்ன என்று கேட்டால், மனோ இச்சையை பின்பற்ற வைப்பது, மனோ இச்சையை தூண்டி மனோ இச்சையை பின்பற்றும் காரணத்தினால் மார்க்கத்தின் சில விஷயங்களை மறுக்க வைப்பதோ அல்லது மார்க்க விஷயங்களை மறுக்காவிட்டாலும் அதை நடைமுறைப்படுத்த விடாமல் தூரமாக்கி விடுவதோ என்பது ஷைத்தானுடைய இரண்டாவது முக்கியமான சதி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் குர்பானி என்பது எப்படி நாம் அல்லாஹுவுக்காக ஒரு பிராணியை அறுத்து பலியிடுகின்றோமோ அதே போல் அல்லாஹுடைய கட்டளையா அல்லது நம்முடைய மனோ இச்சையா, அல்லாஹ் சொல்வதை கேட்க வேண்டுமா மனசு சொல்வதை கேட்க வேண்டுமா என்கிற தருணங்கள் ஒவ்வொரு நாள் பலமுறை வரும். அந்த நேரத்திலே அல்லாஹுடைய கட்டளைக்காக தன்னுடைய மனம் சொல்வதை, மனோ இச்சையை விட்டுவிடுவதுதான் உண்மையான குர்பானி. இந்த குர்பானியை புரிந்து கொள்வதுதான் பயபக்தியாகும், தக்வா ஆகும், பயபக்தியான வாழ்க்கையாகும். எனவே இந்த கால்நடைகளை அறுத்து பலியிடுவது என்கிற குர்பானிக்கு பின்னால் மனோ இச்சைகளை குர்பானி செய்ய வேண்டும் என்கிற அந்த பாடம் இருக்கிறது. அந்த பாடத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த படிப்பினை பெற வேண்டும். அன்பானவர்களே, இந்த மனோ இச்சைக்கு எதிரான இந்த போராட்டம், மனோ இச்சை அல்லாஹ்வுக்காக குர்பானி செய்வதுதான் சொல்லப்போனால் உண்மையான குர்பானி, மிகப்பெரிய போராட்டம். சொல்லப்போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள், அல் முஜாஹிது மன் ஜாஹத நஃப்ஸஹு ஃபி தாஅத்தில்லாஹ். உண்மையான முஜாஹித், ஒரு போராளி, போர் புரிபவர் யார் என்று சொன்னால், யார் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய மனசுக்கு எதிராக, நஃப்ஸுக்கு எதிராக போராடுகிறாரோ அவர்தான் உண்மையான முஜாஹித், உண்மையான போராளி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக திர்மிதி ஷரீஃபுடைய ஹதீஸிலே பார்க்கிறோம். எனவே இந்த போராட்டம் தான் உண்மையான குர்பானி என்பதை நாம் இந்த தருணத்திலே, இந்த குர்பானியுடைய தினத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, இந்த போராட்டத்தில் தோல்வி அடைந்த காரணத்தினால் தானே ஃபிர்அவுன் அல்லாஹ்வை ஏற்க மறுத்தான், அல்லாஹ்வின் மார்க்கத்தை, சத்தியத்தை ஏற்க மறுத்தான். அபூ ஜஹல், இந்த உம்மத்துடைய ஃபிர்அவுன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த அபூ ஜஹல் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்க மறுத்ததற்கு காரணம் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபி, அல்லாஹ்வின் தூதர் என்று சாட்சி சொல்வதற்கு மறுத்த காரணம் என்ன? சந்தேகம் இருந்ததா மார்க்க விஷயத்திலே? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூற்றில் அவனுக்கு சந்தேகம் இருந்ததா என்று கேட்டால் இல்லை. அந்த சந்தேகம் என்கிற அந்த பிரச்சனை கிடையாது. மாறாக இரண்டாவது பிரச்சனை, மனோ இச்சை பின்பற்றுவது. ஃபிரௌனுக்கு நன்றாகவே தெரியும் மூசா ஒரு உண்மை தூதர், அவர் சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன் தான் உண்மையான இறைவன் என்று நன்றாகவே தெரியும். எனவேதான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான் ஃபிரௌனை பற்றியும் ஃபிரௌனை பின்பற்றிய பல மக்களை பற்றியும், வஜஹது பிஹா வஸ்தைகனத்ஹா அன்ஃபுசுஹும். அவர்கள் அவர்களுடைய உள்ளங்கள் இந்த சத்திய மார்க்கத்தை நம்பிக்கை கொண்ட பிறகும் அவர்கள் அதை ஏற்க மறுத்தார்கள். உள்ளத்தால் அவர்களுக்கு தெரியும் இந்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் உண்மை மார்க்கம் என்று, மூசா உண்மை தூதர் என்று. அது உண்மை என்று அவர்களுடைய உள்ளங்கள் நம்பிக்கை கொண்ட பிறகும் அவர்கள் அதை மறுத்தார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். எனவே பாருங்கள், மார்க்கத்தை குறித்து ஃபிரௌனுக்கு சந்தேகம் இருந்திருக்கவில்லை, மாறாக மனோ இச்சை, நான் தான் பெரியவன், நான் யாருடைய பேச்சையும் கேட்க மாட்டேன், நான் மூசாவை தூதர் என்று ஏற்று அவனை நான் பின்பற்றி நடக்க வேண்டுமா, அது சாத்தியமில்லை, என்னுடைய பேச்சை கேட்டுதான் மூசா நடக்க வேண்டும் என்று அந்த அகம்பாவம், நான் தான் பெரியவன் என்கிற அந்த தற்பெருமை, அந்த மனோ இச்சையின் காரணமாக தான் அவன் மார்க்கத்தை ஏற்க மறுத்தான். கடைசி தருணத்திலே மௌத்தை பார்த்த பிறகு கலிமாவை சொன்னான். அதே போல்தான் அபூ ஜஹல், அவனுக்கு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதில் சந்தேகம் கிடையாது. எனவேதான் வலீத் பின் முகைரா என்கிறவன் அபூ ஜஹலை பார்த்து, முகமது சொல்வதை நீ எதிர்க்கிறாய், என்ன காரணம், முகமது பொய் சொல்கிறாரா என்று கேட்டால் அபூ ஜஹல் சொல்கிறான், இல்லை, முகமது ஒரு உண்மையாளர், உண்மையாளர் என்று சொல்லிதான் நாங்கள் முகம்மதை அழைத்து வருகிறோம் இத்தனை காலமாக. முகம்மது சொல்லக்கூடிய பேச்சில் எனக்கு சந்தேகம் கிடையாது, முகமது உண்மைதான் உரைப்பார். ஆனால் அபூ தாலிபுடைய யத்தீமை, ஒரு அனாதையை நான் பின்பற்றினேன் என்று மக்கள் என்னை குறித்து பேசக்கூடாது. மேலும் பல காரியங்களில் முகமதுடைய குடும்பத்தாரும் முகம்மதும் பல நல்ல பணிகளை செய்து வருகிறார்கள் மக்காவிலே. அப்படி இருக்க நம்முடைய குடும்பத்தாரும் சில நல்ல பணிகளை செய்து வருகிறோம். இப்போது திடீரென்று முகம்மது தன்னை நபி என்று சொல்லிவிட்டாரே, இந்த தூதுத்துவத்தை நான் எங்கிருந்து கொண்டு வருவது? இங்கும் பாருங்கள், ஃபிரௌனுடைய இடத்திலிருந்த அதே பிரச்சனை தான் அபூ ஜஹலிடம் இருந்தது. மனோ இச்சையை பின்பற்றி நான் தான் பெரியவன், நான் முகம்மதுக்கு கட்டுப்பட்டு வாழ்வதா, அது சாத்தியமில்லை, நான் கீழ்ப்படிந்து போக மாட்டேன் என்கிற அந்த தற்பெருமை தான். எனவே அன்பானவர்களே, மனோ இச்சை தான் பல பேர் வழிகெட்டு போவதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது, சந்தேகம் என்கிற அந்த வழிகேட்டுக்கு அடுத்தபடியாக. எனவே அன்பானவர்களே, அந்த மனோ இச்சையை முறியடித்து நான் பெரியவன் அல்ல, என்னுடைய ஆசைகள் என்னுடைய மனம் சொல்வது அதெல்லாம் பெரிய விஷயம் அல்ல, மாறாக அல்லாஹுடைய கட்டளை தான் மிக முக்கியமானது, ரசூலுடைய வார்த்தை ரசூலுடைய கட்டளை தான் எனக்கு பெருமதியானது என்கிற அந்த நிலைப்பாட்டை அடைவதுதான் உண்மையான குர்பானி. இதுதான் உண்மையான போராட்டம். இந்த போராட்டத்தில் நமக்கு எதிரிகள் யார்? மறைந்து நமக்கு எதிராக போராடக்கூடிய எதிரிகள் தான் ஷைத்தான். நம்முடைய உள்ளம், நம்முடைய நஃப்ஸ், நம்மை தூண்டக்கூடிய நஃப்ஸ், நமக்கு தெரியாத கண்ணுக்கு தெரியாத எதிரிகள், அவர்களுக்கு எதிராகவும் நாம் போராட வேண்டும். அதே போல் வெளிப்படையான எதிரிகள் யார் என்று சொன்னால் ஷயாத்தீனல் இன்ஸ் என்று அல்லாஹ் சுப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறானே, மனிதர்களில் இருக்கக்கூடிய ஷைத்தான்கள். மனோ இச்சையை பின்பற்றி நம்முடைய மனோ இச்சையை நம்முடைய மனோ இச்சையை தூண்டக்கூடிய மனிதர்கள், மானக்கேடான செயல்களை செய்வதோடு நம்மையும் மானக்கேடான செயல்களை செய்யும்படி தூண்டக்கூடிய மனிதர்கள். அந்த மனிதர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த ஃபேஸ்புக் அல்லது யூடியூப், இதன் வழியாக வரக்கூடிய தவறான செய்திகள், தவறான விஷயங்கள், இது எல்லாமே நமக்கு எதிராக செயல்படக்கூடிய எதிரிகள், எனவே அந்த எதிரிகள் விஷயத்திலே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மனிதர்களோடு அணுகும் பொழுதும் சரி, அல்லது நம்முடைய மனோ இச்சை தூண்டக்கூடிய இந்த ஃபேஸ்புக் போன்ற விஷயங்கள் அதோடைய பயன்பாட்டிலும் சரி, நாம் எச்சரிக்கையாக இருந்து எதிரிகளை எதிரிகளாக பார்க்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறான், இன்ன ஷைத்தான லக்கும் அது ஃபத்தஹிதுஹு அதுவா. நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு எதிரியாக இருக்கிறான், நீங்களும் அவனை எதிரியாக ஆக்கிக் கொள்ளுங்கள். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வலா தத்தபிஉ ஹுதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்காக பகிரங்க எதிரியாக இருக்கிறான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகிறான், அஃபத்தத்தஹிதூனஹு வதுர்ரியத்தஹு அவ்லியா மின் தூனி வஹும் லக்கும் அதுவுன் பிஸ லிஸ்ஸாலிமீன பதலா. நீங்கள் ஷைத்தான் இப்லீஸையும் இப்லீஸுடைய சந்ததியையும் என்னை விட்டு நண்பர்களாக ஆக்கிக் கொள்கிறீர்களா? நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்க எதிரியாக இருக்கிறான். எனவே நாம் நண்பனாக ஆக்கிக்கொள்ள வேண்டி வேண்டியவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அல்லாஹ்வுக்கு அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், சஹாபா பெருமக்கள், இவர்களை தான் நாம் நண்பர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பார்த்து கேள்வி கேட்கிறான், என்னை விட்டுவிட்டு நீங்கள் இப்லீஸையும் இப்லீஸுடைய சந்ததியும் தனக்கு நண்பர்களாக தோழர்களாக ஆக்கிக் கொண்டீர்களா? நிச்சயமாக அவன் உங்களுக்கு நண்பன் அல்ல, பகிரங்க எதிரியாக இருக்கிறான். எனவே எதிரியை எதிரியாக பார்த்து எச்சரிக்கையாக இருந்து இந்த போராட்டத்தில் நாம் ஈடுபட வேண்டும். ஆனால் எவர்கள் இரண்டு வழிகள் உண்டு நமக்கு முன்னால். ஒரு வழி என்ன? உலக மக்கள் என்ன செய்கிறார்களோ மானக்கேடான விஷயங்கள், மனோ இச்சை பின்பற்றி நடப்பது, அவர்களோடு சேர்ந்து நாமும் அதே காரியங்களில் ஈடுபடுவது. எனக்கு போராட்டம் எல்லாம் வேண்டாம், எல்லோரும் இருப்பது போல் நானும் இருப்பேன் என்று சொன்னால் இந்த போராட்டத்தில் நாம் தோல்வி அடைந்து விட்டோம் என்று பொருள். ஆம், யார் மக்கள் என்ன செய்தாலும் சரி, என்னுடைய மனசு என்ன சொன்னாலும் சரி, நான் அதை கேட்காமல் அல்லாஹுடைய வார்த்தைக்கு தான் நான் முக்கியத்துவம் தருவேன், அல்லாஹுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவேன் என்று இந்த போராட்டத்தில் இந்த களத்தில் இறங்குவார்களோ அவர்கள்தான் உண்மையான போராளிகள். அதை தான் ரசூல் அவர்கள் சொன்னார்கள், அல் முஜாஹிது மன் ஜாஹத நஃப்ஸஹு ஃபீ தாஅத்தில்லாஹ். இனி அன்பார்ந்தவர்களே, இந்த போராட்டத்தில் நாம் ஈடுபட வேண்டும். ஒரு பாரசி மொழி கவிஞர் சொல்கிறார், என்னுடைய நஃப்ஸ், என்னுடைய மனசு ஃபிரோன் போன்றுதான். ஃபிரோன் என்ன சொன்னான்? நான் தான் ரப்பு. அலைசலி முல்கு மிஸ்ரா வஹாதில் அன்ஹாரு தஜ்ரி மின் தஹ்தி. இந்த எகிப்துக்கு நான் அரசன் கிடையாதா? இந்த எகிப்துக்கு நான் சொந்தக்காரன் கிடையாதா? இந்த எகிப்தில் ஓடக்கூடிய, இந்த மிஸ்ர் என்கிற நகரத்தில் ஓடக்கூடிய இந்த நதிகள், இங்கிருக்கிற தோட்டங்கள், இதற்கு நான் சொந்தக்காரன் அல்லவா என்று நான் தான் ரப்பு, நான் தான் ஆட்சி அதிகாரம் செய்பவன் என்று அகம்பாவம் கொண்டு சொன்னானே, அந்த ஃபிரௌனை விட என்னுடைய நஃப்சு குறைந்தது அல்ல என்றதை கவிஞர் சொல்கிறார். காரணம் என்ன? என்னுடைய நஃப்சும் ஃபிரௌன் போன்றுதான் என்ன செய்கிறது, நான் தான் இந்த உடலை ஆள வேண்டும், நான் சொல்வதை தான் நீ நீ கேட்க வேண்டும் என்று உள்ளுக்குள் அந்த நஃப்ஸ் செயல்படுகிறது. அந்த மனோ இச்சை உள்ளுக்குள் ஒரு ஃபிரௌன் எப்படி செயல்பட்டானோ, அகம்பாவம் கொண்டானோ, நான் தான் பெரியவன் என்று சொன்னானோ, அதே போல்தான் அந்த நஃப்ஸும் நமக்குள் இருந்து கொண்டு நினைச்சுகிறது, செயல்படுகிறது. எனவே அல்லாஹ்வுடைய கட்டளையை புறக்கணித்து என்னுடைய பேச்சை கேள். இது என்னது? ஃபிரௌன் எப்படி அல்லாஹ்வுக்கு எதிராக போட்டி போடுவது போல் போட்டி போடும் விதமாக செயல்பட்டானோ, அந்த நஃப்ஸும் உள்ளுக்குள் இருந்து கொண்டு அல்லாஹ்வுக்கு எதிராக போட்டி போடுகிறது. எனவே என்னுடைய நஃப்ஸ் ஃபிரௌனை விட குறைந்த ஒரு விஷயம் அல்ல என்று சொல்கிறார். எனவே அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அன்பானவர்களே. நஃப்ஸ் உள்ளுக்குள் இருந்து கொண்டு அல்லாஹ்வுடைய கட்டளை புறக்கணி, தூக்கி எறி, என்னுடைய பேச்சை கேள் என்று உள்ளுக்குள் நமக்கு நமக்கு அந்த நஃப்ஸ் என்ன செய்யும்? அல்லாஹ்வுடைய கட்டளைகளை விட்டு தூரமாக்க முயற்சி செய்யும். யார் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஏற்று நடப்பார்களோ, தன்னுடைய நஃப்ஸை முறியடிப்பார்களோ, அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியார்கள். யார் நஃப்ஸ் சொல்வதை கேட்டு நடப்பார்களோ ஒவ்வொரு முறையும் அவர்கள் நஃப்ஸுடைய அடியார்கள். எனவேதான் அல்லாஹ் குர்ஆனில் கேட் ஒரு கேள்வியை கேட்கிறான். எவர்கள் தன்னுடைய மனோ இச்சையை தனக்கு கடவுள்களாக ஆக்கி கொண்டார்களோ அந்த மக்களை நபியை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்கிறான். தன்னுடைய நஃப்ஸை, மனோ இச்சையை தனக்கு கடவுள்களாக ஆக்கி கொண்டவர்கள் யார்? அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்காமல் ஒவ்வொரு முறையும் தன்னுடைய நஃப்ஸின் பேச்சை கேட்கக்கூடியவர்கள். எனவே அப்படிப்பட்ட மக்களாக ஆகாமல் இந்த போராட்டத்தில் நாம் வெற்றி பெற ஒவ்வொரு நாளும் நாம் முயற்சிக்க வேண்டும். இப்படிப்பட்ட போராட்டத்தில் வெற்றி பெற்றவர்கள் தாம் யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அவருடைய மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம், அவருடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் சொல்வது முக்கியமா அல்லது இஸ்மாயில் மகனுடைய நேசம் முக்கியமா என்று வரும் பொழுது அல்லாஹ்வுடைய பேச்சு தான் முக்கியம் என்று வெற்றி பெற்றவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ்வுடைய கட்டளை முக்கியமா அல்லது கணவனோடு வாழ்வது முக்கியமா அல்லது அல்லாஹ்வுடைய கட்டளைக்காக இந்த மக்காவில் தனிமையாக இருப்பது முக்கியமா என்று பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய கட்டளை தான் முக்கியம் என்று அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு முக்கியத்துவம் தந்து தேர்ச்சி பெற்றவர் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ்வுடைய கட்டளை முக்கியமா அல்லது என்னுடைய வாழ்க்கை முக்கியமா, என்னுடைய உயிர் முக்கியமா என்கிற தருணம் வரும் பொழுது என்னுடைய உயிரை விட அல்லாஹ்வுடைய கட்டளை தான் மேலானது. எனவே என் அருமை தந்தையே, என்னை அறுத்து பலியிடுங்கள் என்று இஸ்மாயில் அவர்கள் சொன்னார்களே, இதுதான் என்னது? குர்பானி, மிகப்பெரிய குர்பானி. எனவே இந்த குர்பானியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் உண்மையான நோக்கம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே குர்பானியை குறித்து சொல்கிறான், லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். உங்களுடைய இந்த குர்பானியின், இந்த கால்நடைகளின் இறைச்சியோ இரத்தமோ அல்லாஹ்வுக்கு போய் சேர்வதில்லை. அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய பயபக்தி தக்வாதான் அல்லாஹ்வை சென்றடைகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் குர்பானியுடைய இந்த நோக்கத்தை புரிந்து வாழ்நாள் முழுவதும் செய்யக்கூடிய உண்மையான குர்பானி, நஃப்ஸை அல்லாஹ்வுக்காக குர்பானி கொடுப்பது, மனோ இச்சையை அல்லாஹ்வுடைய கட்டளைக்காக குர்பானி கொடுப்பது. இந்த குர்பானியிலே தேர்ச்சி பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. சின்ன சின்ன ஆசைகளுக்காக, மனோ இச்சைகளுக்காக ஈமானை பறிக்குடிக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை புறக்கணிக்கக்கூடிய மக்களாக நம்மை ஆக்காமல், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஒவ்வொரு நொடியும் ஸ்- நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த தொழுகை, நம்முடைய வணக்க வழிபாடுகள், அடுத்து நாம் கொடுக்கக்கூடிய குர்பானிகள் அனைத்தையும் அங்கீகரித்து நாளை மறுமை நாளிலே மகத்தான கூலி அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹ்ரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.